சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் அப்படின்ட்டு கலைஞர் கருணாநிதி நீண்ட காலமாக ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தார். ஸ்டாலின் அவர்கள், அவருடைய மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு சொன்னார். சொல்லாததை செய்கிறதுங்கிறது இப்போ டாஸ்மாக் ஊழலாக இருக்கட்டும், அதே மாதிரி முறைகேடுகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், இதெல்லாம் சொல்லாததை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது தெரியுது. சொன்னதே செய்யலை அப்படிங்கிறது தான் மக்களோட, அரசு ஊழியர்களோட, இங்கே வாக்கு செலுத்திய வாக்காளர்களோட ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காலகட்டத்தில் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது வந்து பழைய ஓய்வு திட்டத்தை மறுபடியும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டு அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்போது சமீபத்தில் மே இரண்டாம் தேதி முதல் anganvadi மற்றும் sathunavu பணியாளர்கள் அவர்களுடைய காலவரையற்ற போராட்டம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அவர்கள் நிறைய கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க, நிறைய செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தொடர் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போராட்டத்தை ஒடுக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியுது. anganvadi பணியாளர்களும் sathunavu பணியாளர்களும் என்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக அவங்க கேட்கறது வந்து ஒரு மாத கால கோடை விடுமுறை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது geetha jeevan அவர்கள் வந்து பதினஞ்சு நாள் லீவ் கொடுத்தாச்சு, நீங்கள் மறுபடியும் போராட்டம் பண்ணீங்கன்னா யார் யாரெல்லாம் போராட்டம் பண்ணுறீங்களோ அவங்களோட லிஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ அவர்களோட கோரிக்கையை வந்து நாங்கள் அங்கன்வாடியில் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய sathunavu பொருட்கள்லாம் நேரடியாக கொண்டு போய் கொடுத்துட்றோம், எங்களுக்கு இந்த மாதம் விடுமுறை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை தான். தொடர்ந்து போன ஆண்டு போராட்டம் போராட்டம் பண்ணும்போது விடுமுறை கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ கேட்கும்போது இல்லை, இந்த பதினைந்து நாட்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு தான் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பும் இரவு பகல் பாராமல், வெயில் பாராமல், பனி பாராமல் தொடர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க anganvadi மற்றும் sathunavu ஊழியர்கள். அதே மாதிரி ஓய்வு பெற்ற anganvadi ஊழியர்களும் sathunavu பணியாளர்களும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஓய்வூதியம் கேட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.